VAO, village administrative officer, கிராம நிர்வாக அதிகாரி, அதாவது ஒரு காலத்தில் மணியக்காரர் என்று சொல்வார்கள். இது அந்த காலத்தில் எப்படி இருந்தது என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். மணியக்காரர் என்ற ஒரு கிராம நிர்வாக அதிகாரி பதவி தமிழகத்தில் பிரிட்டிஷ் காலம் தொடங்கி திமுக ஆட்சி காலம் வரைக்கும் இருந்தது. மணியக்காரர் பதவி தலைமுறை தலைமுறையாக ஒரே குடும்பத்திற்கே வரும் வாரிசுரிமை பதவி. 100% உயர் சாதியினர், ஆண்ட சாதியினர் என சொல்லப்படுபவர்கள் மட்டுமே வகித்து வந்த பதவி அது. அதற்கு அரசும் சம்பளம் கொடுத்து கொண்டிருந்தது. பட்டியலின பழங்குடியின மக்களில் யாரும் மணியக்காரர் பதவியை நினைத்து கூட பார்க்க முடியாது. அந்த ஒரு சூழலில் அனைத்து சமூகத்தினரும் மணியக்காரராக வேண்டும். குறிப்பிட்ட சமூகம், குறிப்பிட்ட சில குடும்பங்களுக்கு மட்டுமேயான பதவியாக இது இருக்கக்கூடாது என நினைத்தார் முதலமைச்சர் MGR. இந்த பரம்பரை மணியக்காரர் முறையை அவசர சட்டம் மூலம் ரத்து செய்துவிட்டு அனைத்து சாதியினரும் கிராம நிர்வாக அலுவலராகலாம், அதாவது VO ஆகலாம் என சட்டம் கொண்டு வந்தார். பல நூறு ஆண்டுகளாக புறக்கணிக்கப்பட்டு வந்த தாழ்த்தப்பட்ட பழங்குடியின சமூகத்தினரும் VO ஆனார்கள். இதெல்லாம் பல அதிமுகவினரும் மறந்து போன சாதனைகள். ஒரு முதலமைச்சராக இதெல்லாம் MGR செய்திருக்க வேண்டிய கடமை இது. அதைத்தான் MGR செய்தார். MGR ஏற்படுத்திய கிராம நிர்வாக அதிகாரி பணியிடங்கள் மூலம் அனைத்து சாதியினரும் VO ஆனார்கள். தற்போது தமிழகத்தில் மொத்தம் 12,606 கிராம நிர்வாக அலுவலர்கள் பணியாற்றுகிறார்கள். கீழ்மட்ட சமூக கட்டமைப்பில் எழுந்த முக்கியமான புரட்சிகளில் இதுவும் ஒன்று. இந்த புரட்சி நடக்காவிட்டால் இன்னும் பல கிராமங்களில் குறிப்பிட்ட சில சான்றிதழ்கள் வாங்க ஆண்டைகள் வீட்டு வாசலில்தான் நாம் காத்திருக்க வேண்டும். புரட்சித் தலைவர் MGR இன்னொன்றையும் செய்தார். அது தனியாரிடம் இருந்த ரேஷன் கடைகளை ரத்து செய்து ஆண்டைகளின் அட்டூழியத்தை அழித்தார். திமுக ஆட்சி முடியும் வரை ரேஷன் கடைகள் தனியாரிடம்தான் இருந்தன. ஊர் முக்கியஸ்தர்களாக இருக்கும் ஆண்டைகள் தான் அந்த தனியார். அவர்களை அவ்வூரில் எதிர்த்து கேள்வி கேட்க ஆள் இல்லாததால் ரேஷன் விநியோகத்தில் கொள்ளை நடந்தது. அந்த அவலத்தை மாற்றி அரசு மூலம் 22,000 ரேஷன் கடைகளை திறந்தார் MGR. அப்பொழுதே அனைத்து சாதிகளையும் சேர்ந்த 22,000 பேருக்கு ரேஷன் கடையில் அரசு வேலை கிடைத்தது. ஆதிக்க சக்திகளுக்கு எதிராக தொடர்ந்து புரட்சி செய்தார் MGR. அந்த ஒரு புரட்சியின் மூலம்தான் ரேஷன் கடைகள் அனைவருக்கும் பொதுவானதாக மாறியது. அதனால்தான் MGR மக்களால் புரட்சி தலைவர் என அழைக்கப்பட்டார், அழைக்கப்படுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.